Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆஷாட நவராத்திரி மூன்றாவது நாள் அபிஷேகம் வழிபாடு தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆஷாட நவராத்திரி தொடங்கிய நாள் முதல் கலசம் வச்ச பூஜையிலேருந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். வாராகி அம்மனுக்கு வியர் பண்ணியிருக்கிற இந்த சாரீ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து கட்டிடலாம். ரொம்ப ஈஸி, குயிக்காக வந்து முடிச்சிடலாம். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். அம்பாள் வந்து என்கிட்ட அமர்ந்த கோலத்தில் இருக்கிறதால நம்ம வந்து எப்படி வேணாலும் அழகழகாக வந்து சாரீ வியர் பண்ணி விடலாம். இன்றைக்கி வந்து நான் டூ டைப்ஸ் ஆஃப் சாரீ எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் அபிஷேகம் இன்றைக்கி வந்து வழக்கம் போல தான் மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் சந்தனம், பால், தயிர், மாதுளை இப்படி தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பஞ்சமி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆனி திருமஞ்சனம் வருது இல்லையா, நடராஜருடைய அபிஷேகமும் இருக்குது. நிறைய பேர் வந்து நடராஜர் அபிஷேகம் கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி வந்து ரெண்டு அபிஷேகம் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த தடவை வந்து ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆனி திருமஞ்சனம் வந்து இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு பல நாட்கள் திருமணம் கை கூடலை அப்படின்னாலும் கூட திருமணம் வந்து கை கூடும், வாழ்க்கை துணை நல்லபடியாக அமையும், குழந்தை பேறு உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால இந்த ஆனி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. நிறைய கோவில்களில் வந்து நடராஜருக்கு, சிவன் கோவில்களில் நடராஜருக்கு ரொம்ப சிறப்பு அபிஷேகம் வந்து செய்யும் செய்வாங்க. அதாவது வருஷத்துல ஆறு தடவை தான் வந்து அபிஷேகம் வந்து ஏற்றுப்பார் இல்லையா, அந்த ஆறு அபிஷேகத்துல இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது ரொம்ப வெகு விமரிசையாக கொண்டாடப்படுற ஒரு அழகான தருணம். அந்த வீடியோவும் கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். இப்போ வந்து நடராஜர் சிலை வீட்டில் இருக்குது, இந்த அபிஷேகம்லாம் செய்ய முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிறத விட எங்களுக்கு வந்து இது எப்போ வருதுன்னு கூட தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நடராஜர் அபிஷேகமே செய்யலைன்னா கூட கோச்சிக்க மாட்டார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் பூஜை அறையில் வச்சு அவரை வழிபட்டுட்ருக்கிறேன். இப்போ வீடுகளில் வந்து இப்போ வீடு என்டர் இப்போ என்டர் ஆகும்போதே வச்சுருப்பாங்க ஒரு சிலர்லாம், அவங்களுக்கு அபிஷேகம் செய்யாமல் கூட வச்சுருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்காகலாம் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறீங்க, தினந்தோறும் தீப தூப ஆராதனை காட்டுறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் செய்யுங்க. இப்போ வீடுகளில் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். அவர் அபிஷேகம் செய்யலைன்னாலும் கோச்சிக்க மாட்டார், அதனால் எந்த வருத்தமும் வேண்டாம். அம்பாளுக்கு நான் ஏன் தினந்தோறும் மாதுளை அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே வாராகி அம்மனுக்கு மாதுளை அப்படிங்கிறது ரொம்ப பிரியமான ஒரு பழம். அதனால அம்பாளுக்கு வந்து மாதுளை அபிஷேகம் செய்கிறேன். அதே சமயம் மாதுளையால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய் அபிஷேகம் வந்து செய்யும்போது நம்முடைய கோபம் தணியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது பொதுவாக பெண்களுக்கு வந்து நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும்.
நிறைய விஷயம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு மாதுளை சமர்ப்பிக்கிறதால குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக மாதுளை அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த அபிஷேகம். வாராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் மாதுளை அபிஷேகம் செய்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் வாராகி அம்மன் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கூட மாதுளை வந்து வாங்கி கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப சிறப்பு. பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மன் கோவில் கண்டிப்பாக போயிட்டு வரணும். எனக்கு வந்து என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட சிஸ்டர் மாதிரி அவங்க அவங்க வந்து ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்து எனக்கு வாராகி அம்மன் டெம்பிள் வந்து இந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் அந்த டெம்பிள் தான் வந்து நான் போயிட்டுருக்கிறேன். அந்த வாராகி அம்மன் டெம்பிள் வந்து பள்ளிகொண்டால இருக்குது. அங்கே வந்து பதினாறு அடியில் ஆதி வாராகி அம்மனுடைய விக்கிரகம் வந்து நிறுவி ரொம்ப சிறப்பு பூஜைகள், யாகங்கள், ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வந்து சிறப்பான யாகங்கள்லாம் செய்கிறாங்க. அதோட இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்கள் அங்கே வந்து ரொம்ப சிறப்பான பூஜை வந்து செய்கிறாங்க. அந்த கோவிலில் வந்து அமாவாசை தொடங்கி தசமி வரைக்குமே பூஜை செய்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். பக்தர்கள் வந்து இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அது வந்து ஆரம்பிக்கும் பொழுதே பக்தர்கள் நிறைய வந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போது கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து முழுமையடைஞ்ச மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. நிறைய விக்கிரகங்கள் வந்து அங்கே நிறுவப்பட்டிருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அந்த டெம்பிளோட வியூ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த பஞ்சமிக்கு அந்த கோவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ கண்டிப்பாக அந்த கோவில் போயிட்டு வந்தேன் அப்படின்னா உங்களோட அகைன் வந்து வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப மாறிடுச்சு. முன்னாடி போன கோவிலுக்கும் இப்போ வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நிறைய விஷயம் வந்து அங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பஞ்சமி அன்னைக்கு அங்கே நடக்கிற பஞ்சமி யாகத்தில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அதுக்கான நேரம் அமையறதில்ல. ஸோ அங் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வந்து எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல குழந்தைங்கள வச்சுட்டு. இந்த பஞ்சமிக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. கண்டிப்பாக அம்பாள் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்பாளுக்கு இன்றைக்கி வந்து பச்சை கலரு, பச்சை நிறம் வந்து சாரீ வந்து வியர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி திங்கட்கிழமை அப்படிங்கிறதால சிவபெருமானுக்கும் வழிபாடு செஞ்சுட்டேன். ஏன்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும் இல்லையா? அதனால் அவருக்கும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. திங்கட்கிழமை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது என்னுடைய வழக்கம். ஸோ இன்றைக்கும் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டேன். இந்த பூஜை எல்லாமே எனக்கு வந்து நைன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளவே முடிச்சிருவேன் காலையில். ஏன்னா இப்போ வந்து ஒர்க்கிங் டேஸ் ஆரம்பிச்சிடுச்சு, குழந்தைக்கும் வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா ஒர்க்கும் வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிறதால ப்ளஸ் வந்து கிச்சன் ஒர்க்கையும் நான் பார்க்கணும். எல்லாமே முடிச்சுட்டு தான் நான் வந்து பூஜையும் செய்யணும். காலையிலே வந்து விளக்கேற்றிடுவேன். விளக்கேற்றிட்டு நிவேதனம் செஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வேன். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் பானகம் வச்சுருக்கேன். பொதுவாக நம்ம நிவேதனம் செய்கிறோம் வழிபாட்டுக்கு அப்படின்னா அந்த நிவேதனம் வந்து சாப்பிட்ணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக வந்து நம்ம வந்து நிறைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுட்டு அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காக உங்களால் சாப்பிட முடியும், வேஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னா அந்த அளவுக்கு மட்டும் நிவேதனம் செஞ்சால் போதும். இப்போ படையலிடணும் அப்படிங்கிறதுக்காக தினமும் ஏதாவது செஞ்சு படைச்சிட்டு அதை வந்து வேஸ்ட் ஆக்குனா ஆக்கிடுறோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்ணதுக்கான பலனே கிடையாது. அதனால தினந்தோறும் ஏதாவது ஒரு நிவேதனம் வைங்க, அதை வந்து கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு காலி பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாமல். ஸோ இப்படி தான் வந்து நம்ம நிவேதனம் வந்து சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஃபோர்த் டே ஆஷாட நவராத்திரி பூஜையும் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சாரீ ட்ராப்பிங் வீடியோ வந்து பாருங்கள். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.